படிப்பு யூடியூப் சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிப்ரவரி 21ஆம் தேதிக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? இதில் முதல் நடப்பு நிகழ்வாக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, குளிர்காலத்தில் பனிப்பொழிவு குறைவு, எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சியில் பனியின் உறைவு 150 மீட்டராக குறைந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இது நம்ம ஜாகிரபியில் முதல் பாடத்திலேயே நம்ம படிப்போம். சரிங்களா? எவரெஸ்ட் சிகரத்தோட உயரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 8848 மீட்டர் அப்படின்னு சொல்லி படிப்போம். நான் ஞாபகம் இருக்கா? 48 மீட்டர் அப்படின்னு சொல்லி படிப்போம். சரிங்களா? இது எங்கே அமைந்திருக்கு அப்படிங்கிறலாம் படிப்போம். சரி, இதை நம்ம டீட்டெயிலாக படுத்தலாம். கடந்த குளிர்காலத்தில் பனிப்பொழிவு குறைவு காரணமாக எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சியில் பனி உறைவு எல்லையின் அளவு 150 மீட்டராக குறைந்துள்ளது. செயற்கைக்கோள் படங்கள் மூலமாக தெரிய வந்துள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. பருவநிலை மாற்றம் காரணமாக ஆர்டிக், அண்டார்டிக் துருவ பகுதிகளில் பனிப்பாறைகள் உருகி வருவதாக செய்திகள் வெளியாயின. இந்த நிலையில் கடல் மட்டத்தில் இருந்து 8849 மீட்டர் உயரத்தில் உள்ள எவரெஸ்ட் சிகரத்திலும் காணப்படுகிறது. எவரெஸ்ட் சிகரத்தின் உச்சி நேபாள் மற்றும் திபெத்துக்கு இடையே அமைந்துள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் முதல் ஜனவரி வரை நாசா எடுத்த செயற்கைக்கோள் படங்களை ஆராய்ந்ததில் கடந்த 2 ஆண்டுகளில் ஜனவரியில் பனியின் உறைவு எல்லை அளவு அதிகரித்ததாகவும், கடந்த குளிர்காலத்தில் பனிப்பொழிவு குறைவு காரணமாக எவரெஸ்டின் மலை உச்சியின் பனி உறைவு எல்லை 150 மீட்டராக குறைந்ததாகவும் பனிப்பாறையின்கள் ஆராயும் நிபுணர்கள் அமெரிக்காவின் கவின் நிக்கோலஸ் கல்லூரியின் சுற்றுலா சூழல் அறிவியல் பேராசிரியருமான மௌரி பெல்டா தெரிவித்துள்ளார். கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் குளிர்காலத்தில் இங்கு வறண்ட வானிலை காணப்படுவதால் பனிவின் உறையின் எல்லை குறைவதாக கூறுகிறார். இந்த குளிர்காலத்தில் துவக்கத்தில் சில பனிப்பொழிவு ஏற்பட்டாலும் பனி படர்ந்த நிலையில் நீடிக்கவில்லை. எவரெஸ்ட் சிகரத்தில் பனிமலை தொடர்ந்து உருகி 6000 மீட்டருக்கு மேல் குறைந்து விட்டதாகவும், இங்கு பனிகள் தினமும் 2.5 மில்லி மீட்டர் அளவுக்கு நேரடியாக ஆவியாகாதாகவும் மௌரி பெல்டா தெரிவித்துள்ளார். மகாநதியின் ஆற்றின் குறுக்கே 16 அணைகள் கட்ட ஒடிசா முதல்வர் திட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோமா? சத்தீஸ்கர் மாநிலத்தின் மகாநதி மேல்நிலை நீர்பிடிப்பு பகுதியில் தண்ணீர் திட்டமிடாமல் அதிகமாக பயன்படுத்துவதால் சத்தீஸ்கர் மற்றும் ஒடிசாவின் மாநிலங்களுக்கு அருகே அமைந்துள்ள ஹிராகுட் அணை பகுதியில் கீழ்நிலை நீர்பிடிப்பு பகுதியில் தண்ணீர் வரத்து படிப்படியாக குறைந்து வருது. மாநிலத்தின் நலனை கருத்தில் கொண்டு நிலையான நீர் மேம்பாடு பாதுகாப்பை தக்கவைப்பதற்காக மகாநதி ஆற்றின் குறுக்கே 16 அணைகளும் 16 தடுப்பு அணைகளும் கட்ட திட்டமிடப்பட்டுள்ளதாக முதல்வர் வந்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேசிய பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டி தமிழ்நாட்டு அணிக்கு 2வது இடம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. சென்னையில் நடைபெற்ற தேசிய பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டி தமிழ்நாடு அணி 17 தங்கம், 18 வெள்ளி, 15 வெண்கலம், 50 பதக்கங்களுடன் 2வது இடம் பிடித்துள்ளது. ஹரியானா முதலிடத்திலும் உத்தரப்பிரதேசம் 3ஆம் இடத்தையும் பிடித்துள்ளது. 23வது தேசிய பாரா தடகள போட்டி சென்னையில் ஜவஹர்லால் நேரு விளையாட்டு அரங்கில் வந்து கடந்த செவ்வாய்க்கிழமை தொடங்கி நடைபெற்று வருது. இதுல முதல் ஃபர்ஸ்ட் இடத்துல யார் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஹரியானா மாநிலமும், இரண்டாவது இடத்துல வந்து தமிழ்நாடும், மூன்றாவது இடத்துல யார் இருக்கா அப்படின்னா உத்தரப்பிரதேச மாநிலமும் இருக்கு. சரிங்களா? இதோட ஆர்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எத்தனாவது பாரா ஒலிம்பிக் தடகள போட்டி அப்படிங்கிறது, தேசிய தடகள போட்டி அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. 23வது. சரிங்களா? சூரிய சக்தி மின் உற்பத்தி நிலையங்கள் இந்திய இலங்கைக்கு இடையான உடன்பாடு. இலங்கையில் திருகோணமலையில் மாவட்டத்தில் சூரிய மின்சக்தி உற்பத்தி நிலையங்களை அமைப்பது தொடர்பாக இந்தியாவுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் இலங்கை மேற்கொண்டுள்ளது. சரிங்களா? இதை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இரு நாடுகளின் கூட்டு முயற்சியின் கீழ் இந்திய தேசிய அனல் மின் கழகமும் இலங்கை மின் வாரியமும் இணைந்து திருகோணமலையில் சூரிய மின்சக்தி உற்பத்தி நிலையங்களை அமைக்க உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. கட்டமைத்தல், உரிமையை பெறுதல், செயல்படுத்துதல் என்ற அடிப்படையில் திருகோணமலையில் சம்பூர் பகுதியில் 50 மெகாவாட் உற்பத்தி திறனுடன் முதல் நிலை சூரிய மின் உற்பத்தி நிலையம், 70 மெகாவாட் உற்பத்தி திறனுடன் இரண்டாவது நிலையம் இந்த ஒப்பந்தம் படி அமைக்கப்பட உள்ளது என சொல்லியிருக்காங்க. NTPC சார்பில் ஏற்கனவே அனல் மின் நிலையம் அமைக்கப்பட்டது. இது தற்போது சூரிய மின் உற்பத்தி நிலையமாக மாற்றப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேராசிரியர் அன்பழகன் பேர்ல விருது வழங்குறாங்க. சிறந்த பள்ளிகளுக்கு தேர்வு செய்வதற்கான உத்தரவு. அதாவது சிறந்த பள்ளிகளை தேர்வு செஞ்சு பேராசிரியர் அன்பழகன் பேர்ல வந்து விருது வழங்கிட்டு இருக்காங்க தமிழக அரசு. சரிங்களா? இதைத்தான் சொல்றாங்க. கற்பித்தல், ஆசிரியர்களின் திறன் மேம்பாடு, தலைமைத்துவம், மாணவர்களின் வளர்ச்சி, பன்முக வளர்ச்சியை வெளிப்படுத்தும் திறன் பள்ளிகளில் பேராசிரியர் அன்பழகன் விருது வழங்கப்படுகிறது. ஆண்டுதோறும் இந்த விருது வழங்கப்பட்டு வருகிறது. சிறந்த பள்ளிகளை தேர்வு செய்வதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் பள்ளி கல்வித்துறையின் மூலியமாக வழங்கப்பட்டுள்ளது. தேர்வு செய்யப்படும் முதன்மை கல்வி அலுவலகர் தலைமையில் மாவட்ட அளவில் பள்ளி கல்வி இயக்குநர் தலைமையிலும் மாநில அளவில் குழுக்கள் அமைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இக்குழு மாவட்டத்திற்கு தகுதியான 4 பள்ளிகளில் அரசு தொடக்க நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் இருந்து தேர்வு செய்யப்பட்ட பள்ளி கல்வித்துறை பரிந்துரைக்க வேண்டும். அதில் சிறந்த பள்ளிகளாக ஒரு மாவட்டத்துக்கு 2 பள்ளிகள் வீதம் மொத்தமாக 76 பள்ளிகள் சிறந்த பள்ளிகளாக தேர்வு செய்யப்பட்டு பள்ளி கல்வித்துறை சார்பில் பேராசிரியர் அன்பழகன் விருது வழங்கப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலைமை பொருளாதார ஆலோசகரின் பதவிக்காலம் 2 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. நம்மளோட தலைமை தேர்தல் பொருளாதார ஆலோசகர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வி ஆனந்த நாகேஸ்வர். சரிங்களா? மத்திய அரசு தலைமை பொருளாதார ஆலோசகர் வி ஆனந்த நாகேஸ்வரின் பதவிக்காலம் மேலும் 2 ஆண்டுகள், அதாவது மார்ச் 31, 2027 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஒப்புதலை பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அமைச்சரவை நியமன குழு வியாழக்கிழமை வழங்கியிருக்கு. சரிங்களா? இவருடைய 3 ஆண்டுகள் பதவிக்காலத்துடன் மத்திய அரசின் தலைமை பொருளாதார ஆலோசகர் வி ஆனந்த நாகேஸ்வர் 22 ஜனவரி 28ஆம் தேதி பொறுப்பேற்றுக் கொண்டார். KV சுப்பிரமணியனின் தொடர்ந்து இப்போது பதவியை நாகேஸ்வரன் நியமிக்கப்பட்டுள்ளார். தலைமை பொருளாதார ஆலோசகர் அலுவலகத்தில் பல்வேறு பொருளாதார கொள்கை வகுப்பதிலும் பொது பட்ஜெட் முன்னெடுப்பு முன்பாக தாக்கல் செய்யப்படுவதிலும் பொருளாதார ஆய்வறிக்கை தயாரித்ததிலும் மத்திய அரசுக்கு ஆலோசனை வழங்கி பொறுப்புடையவர் இவர் தான். சரிங்களா? 2026 மற்றும் 25, 25 மற்றும் 26ஆம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்ல இவர் 6.3 சதவீதம்ல 6.8 சதவீதமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கணிக்கப்படுது இல்லையா? அதுக்கு காரணமும் இவர் சொன்ன ஐடியா தான். சரிங்களா? நடப்பாண்டில் நிதியாண்டின் பொருளாதார வளர்ச்சி 6.4 சதவீதமாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்வியாளர்கள், எழுத்தாளர்கள், பொருளாதார நிபுணர்கள் பன்முகம் கொண்ட இவர் சுவிட்சர்லாந்து தலைமையிடமாக கொண்ட கிரெடிட் குஷி நிதி சேவை நிறுவனத்தின் அந்நாட்டின் ஜூலியஸ் பேயர் குழுமம் ஆகியவற்றின் மூத்த நிர்வாகியாக செயல்பட்டவர். சரிங்களா? ஒரு முக்கியமான ஒரு பொறுப்புல தான் இருந்திருக்கார். தடை செய்யப்பட்ட நிமோஸ்லைட் மருந்தை உற்பத்தி கண்காணிக்க அறிவுறுத்தல். அதாவது வலி மற்றும் காய்ச்சல் நிவாரணத்துக்காக பயன்படுத்தப்படும் நிமோசலைட் மருந்து தடை செய்யப்பட்ட நிலையில் சட்டவிரோதமாக அதன் உற்பத்தி மற்றும் விற்பனை நடைபெறுகிறதா என்பதை கண்காணிக்குமாறு மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்துள்ளது. கால்வலி, மூட்டு வலி, காது, மூக்கு, தொண்டை வலி, தீவிர காய்ச்சல் மற்றும் உடல் வலி நிமோசைட் மருந்து பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஒரு புறம் வலி நிவாரணியாக செயல்பட்டாலும் மற்றொரு புறம் அந்த மருந்தால் அதிக எதிர்வினை உள்ளாவதாக சொல்லப்படுது. இதன் காரணமாக அமெரிக்காவின் சுவிட்சர்லாந்து, ஸ்பெயின் உள்ளிட்ட நாடுகளில் அந்த மருந்து கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே தடை செய்யப்பட்டிருக்கு. இந்தியாவில் நிமோசைட் மருந்து கால்நடை மருத்துவத்திற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டின் கோரிக்கையின் நிதி ஆணையம் முற்போக்கான அணுகுமுறையை கடைபிடிக்கும் அப்படின்னு சொல்லி முதல்வர் நம்பிக்கை தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாட்டின் நிதி சார்ந்த கோரிக்கைகள் முற்போக்கான அணுகுமுறை 16வது நிதிக்குழு கடைபிடிக்கும் என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டுக்கு 1.14 கோடி தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. மாதந்தோறும் 1000 ரூபாய் மாணவிகளுக்கு வழங்குவதால் இடைநின்றல் குறைந்தது. மாணவிகளின் கல்வி, உயர்கல்வி சேர்க்கை விகிதம் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக சுமார் 2.60 லட்சம் மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு பெறுவதுடன் இது போன்ற திட்டங்கள் இந்தியாவில் அதிக அளவு மற்ற மாநிலங்களை காட்டிலும் முன்னோடியாக தமிழகம் விளங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2030ஆம் ஆண்டுக்குள் 1 ட்ரில்லியன் என்ற டாலர் பொருளாதாரம் என்ற இலக்கினை அடையணும் அப்படிங்கிறதும் நம்மளோட முதல்வரோட குறிக்கோளா இருக்கு. சரிங்களா? இது மட்டும் இல்லாம ஆலோசனை கூட்டத்தில் பொருளாதார அறிஞர் ரகுராம் ராஜன், எஸ்டர் டப்ளோ, மன்னா தரஸ், அரவிந்த் சுப்பிரமணியன், எஸ் தாராயன் ஆகியோர்லாம் வந்து இதுல இந்த மீட்டிங்ல வந்து கலந்துக்கிட்டாங்க. சரிங்களா? நடப்பாண்டிற்கான மருத்துவர் ஜீவா பசுமை விருதுக்கு பேராசிரியர் கா பழனித்துரையும் ஓவிய கலைஞர் தேஜஸ்ரீயும் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஈரோட்டைச் சேர்ந்த மக்கள் மருத்துவர் வே ஜீவானந்தம் தேசிய அளவில் முன்மாதிரியாக மக்களையும் மருத்துவர்களையும் ஒருங்கிணைத்து கூட்டுறவு மருத்துவமனைகளை உருவாக்கிய மருத்துவர். மருத்துவம், சூழலியல், வரலாறு, சமூக அரசியல், கல்வி, இலக்கியம் என முன் உதாரணமான செயல்பாடுகளை முன்னெடுத்தவர் இவர். மேலும் காந்திய மற்றும் பொது உடைமை கருத்துக்களின்படி வாழ்ந்து காட்டியவர். போதை மீட்பு மருத்துவமனை மூலமாக பல நூறு குழந்தைகளின் சிதைவிலிருந்து மீட்டு காப்பாற்றியவரும் இவர்தான். இது மட்டும் இல்லாம அவரது மறைவுக்கு பின்பு அவருடைய சகோதரி ஜெயபாரதி மருத்துவர் ஜீவா அறக்கட்டளையை தொடங்கி அவர் விட்டு சென்ற பணிகளை மேற்கொண்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக தங்கள் பங்களிப்பாக சமூகத்தில் தொண்டாற்றும் ஆளுமைகளுக்கு ஆண்டுதோறும் மருத்துவர் ஜீவானந்தம் நினைவேந்தல் நிகழ்ச்சியை பசுமை விருதுகள் வழங்கி கௌரவிக்கிறாங்க. சென்னை ஐஐடியின் மிகப்பெரிய ஆராய்ச்சி மேம்பாட்டு கண்காட்சி பிப்ரவரி 28 தொடக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. மத்திய கல்வி அமைச்சகத்தின் சார்பில் இந்தியாவின் மிகப்பெரிய ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு கண்காட்சி சென்னை ஐஐடி வளாகத்தில் பிப்ரவரி 28 மார்ச் 1ஆம் தேதி நடைபெற உள்ளது. மொத்தமாக 183 புதிய கண்டுபிடிப்புகள் அறிமுகம் செய்யப்பட்டு உள்ளன. இந்த கண்காட்சியில் மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தொடங்கி வைக்கிறார். இது குறித்து சென்னை ஐஐடியின் இயக்குனர் we Kamakoti சென்னையில் வியாழக்கிழமை செய்தியாளர் சந்திப்பில் இதை சொல்லியிருக்காங்க. மாநில எஸ்சி எஸ்டி ஆணையத்தின் துணைத் தலைவராக எழுத்தாளர் இமயம் நியமனம். தமிழ்நாடு மாநில ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் ஆணைய தலைவர் துணைத் தலைவர் எழுத்தாளர் இமயம் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த அறிவிப்பு தமிழ்நாடு அரசு வியாழக்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வரக்கூடியதில் வந்து அடுத்தடுத்த கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே பார்ப்போம், சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்மளோட இலக்கண இலக்கிய வகுப்புகள் போயிட்டு இருக்கு, ஜாகிரபி வகுப்புகள் போயிட்டு இருக்கு. இதெல்லாமே ஆன்லைனில் ஃப்ரீயாகவே நீங்கள் பார்த்து படிச்சு தெரிஞ்சுக்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரும் நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். லைவ் செஷனும் நடந்துட்டு இருக்கு. லைவ் செஷன்லையும் நீங்கள் பங்கேற்கலாம். Thank you.